அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள் நம்முடன் தொடர்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். தற்போது Gnanasekaran இந்த வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
இந்த வழக்கை பொறுத்தவரையில் பாலியல் புகார் தொடர்பான பல்வேறு வழக்குகளை நாட்டில் பார்த்திருக்கோம். நிர்பயாலேருந்து பல்வேறு வழக்குகள் இருக்கு. இப்போ அண்மையில பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சி சம்பவம் தொடர்பாக கூட தீர்ப்பு அழகா சரியான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. மகிழ்ச்சி. உடனடியாக இந்த இந்த தீர்ப்பும் டிசம்பர் மாதம் நடந்த சம்பவம் தொடர்பாக இந்த தீர்ப்பும் வழங்கப்படுகிறது. அதிலும் குற்ற சுட்டிக்காட்டப்படுகிற Gnanasekaran குற்றவாளி என்று நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம், போஸ்கோ நீதிமன்றம் அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை, அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்தவரை, தீர்ப்பை வழக்க சொல்லல, அதாவது இந்த சம்பவத்துல பல்வேறு விஷயங்கள், கேள்விகள் இன்னும் அப்ப அப்படியே இருக்கின்றன. ஒன்று, சி இந்த சம்பவம் நடந்தது குறித்து ஆராய்ச்சி செய்ய பல பேர் புலனாய்வு விசாரணைகள் நடத்தப்பட்ட போது கல் பல்கலைக்கழக வளாகத்தில் கேமரா, சிசிடிவி கேமரா பழுதடைந்திருப்பது பற்றி விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இது சம்பந்தப்பட்ட Gnanasekaran முதல்ல கோட்டுப்புறம் காவல் நிலையத்தில் புகார் வந்த உடனே விசாரிச்சுட்டு அனுப்பிச்சுட்டாங்க. மறுநாள் தான் கைது செய்யப்பட்டதாக தகவல் எல்லாம் வெளியானது, உங்களுக்கு தெரியும். அது அழுத்தத்தின் காரணமாக. அப்படின்னா இந்த ஏன் முதல் விசாரணையிலே அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று இரண்டாவது. மூன்றாவது, இவர் இந்த குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பானவர் அரசியல் கட்சிக்கு நெருக்கமானவர்னு பரவலா பேசப்படுது. அது பொதுவா பேச அப்படி அரசியல் ரீதியா பேசப்பட்டாலும் அது இல்லை என்பதற்கான ஏதாவது ஆதாரமோ அல்லது தொடர்பு சரியான உண்மையிலே தொடர்புள்ளவர் என்பதோ அந்த அது தொடர்பான விவரம் இல்லை. நாலாவது, அவர் குற்றம் சாட்டவர் ஏற்கனவே கொள்ளை, ஆள் கடத்தல் போன்ற குற்ற சம்பவங்கள்ல சம்மந்தப்பட்டிருப்பார். அந்த வழக்குகள் ஏன் கணக்கிலே எடுத்துக்கல? இப்ப எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அதை பற்றி கவலைப்படாம காவல்துறை இருந்தாங்க ஏன் அப்படின்றது கேள்வி. நாலு அடு ஐந்தாவது, யார் அந்த சார்? இந்த கேள்விக்கு இதுவரையில் விளக்கம் தெரியவில்லை. ஆறாவது, எஃப்ஐஆர் கசிந்திருக்கிறது என்ற ஒரு த சர்ச்சை நடுவில் எழுந்தது. தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அது ஏன்? இது ஆறு கேள்விகளுக்கும் இன்னும் விடை காணப்படவில்லை. ஆஹ் தீர்ப்பு விசாரணையில் இதற்கான விடைகள் கிடைக்காது. ஆனால் ஆஹ் ஆட்சியாளர்களோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களோ இது தொடர்பான விசாரணை நடத்தி உரிய தகவல்களை சொன்னால் இது போன்ற சம்பவங்கள் நாளைக்கு நடக்காம இருக்கிறதுக்கு வழிவகுக்கும்னு நான் நம்புறேன்.
இணைப்புக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.
தற்போது நம்முடன் எழுத்தாளர் ஷாலினி அவர்கள் இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் ஷாலினி. தற்போது Gnanasekaran இந்த வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்க தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ வணக்கம் சார்.
இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
ஆம், என் வணக்கம். எனக்கு வந்து இன்னும் கூட மனசு சரியா நிறைவாகல. ஏன்னா நமக்கு தெரியும் இது வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபென்ஸ். நிறைய பேர் அந்த பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. Gnanasekaran பலமுறை மாட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா அந்த பெண் சொன்னது, அவர் ஃபோன் பண்ணி யாரோ ஒரு ஆள்கிட்ட பேசியிருக்காரு, நீ அவர்கிட்டயும் போகணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்கு. இவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, அதாவது எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்டிகேஷன் சீக்கிரம் பண்றது நல்லது, பட் ரொம்ப ஷார்ட் டேர்ம்ல பண்ணி உடனே தண்டனை கொடுக்குறது அப்படிங்கும்போது இதுக்கு பின்னாடி பெரிய தலைகள் இருந்து அந்த பெரிய தலைகளை காப்பாற்றுவதற்காக Gnanasekaran ஃபர்ஸ்ட் அவரை மட்டும் புட்டிங் அண்டர் the பஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஞானசேகரனை ஃபர்ஸ்ட் இது பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச